நான் தான் அந்த வீட்டு ஆர்டர்லி. பேரு கினி.
கனியா?
கினி கிங்கினின்னு இருந்தது, கிங்க கட் பண்ணி கினின்னு வச்சுக்கிட்டேன்.
ஓஹோ,
ஐயா சேலம் தானுங்களே?
ஆமா.
நான் கூட சேலம் தான், ஆனா சின்ன சேலம். ஐயா பேரு?
கணபதி.
தோப்பனார் பேருங்க?
வைத்தியநாதையர்.
நினைச்சேன் நம்மடவா கூடலாம் சேலம் செவ்வாப்பட்டி எல்லாம் குடியிருக்கா. என் தோப்பனார் வெள்ளக்காரன் காலத்திலே கலெக்டரேட்ல ஒர்க் பண்ணிருக்காருன்னா பாருங்களேன். கலெக்டர் அம்மா பேரை கட்டவுன்னு என்னோட செவ்வாப்பேட்டையில ஹைஸ்கூல்ல ஒன்னா படிச்ச அருக்காணிதானோன்னு தோணுத்து. இப்போ அதே அக்ரஹாரத்து பொண்ணுதான்னு உறுதியாயிடுச்சு.
அப்பா கினி, அருக்காணி என் சொந்த பொண்ணு இல்ல, வளர்ப்பு பொண்ணு, வேற வகுப்பு.
அவ்வளவுதானுங்களே. அப்ப அந்த வகுப்புலயே சொந்தம் தேடிட்டா போச்சு. கோவிந்தா
வணக்கங்க.
கும்பிடுவார், அவசரப்படாது. இவன் தான் நம்ம வீட்டு சமயக்காரன். சப்பாத்தி சுட்டான்னா இன்னைக்கு பூரா மெண்டுகிட்டே இருக்கலாம், முழுங்கத்தான் முடியாது. போப்பா வந்திருக்காரு, சப்பாத்தி சுட்டு போ போ போ. நான் தான் வேணா.
ஐயா
இவன் தான் நம்ம தோட்டக்காரன். பேரு நந்தவனம், பொண்டாட்டி பேரு பூங்காவனம், புள்ள பேரு பிருந்தாவனம். பத்து நாளைக்கு முன்னால ஒரு குழந்தை பிறந்ததுங்க, அதுக்கு சோலைன்னு பேர் வச்சிருக்கான். பெரிய தென்றல் குடும்பம். மல்லிகைப்பூ கண்டுபிடிச்ச காலத்துல இருந்துங்க மம்பட்டி கைமாவே திரியிறான். ஆனா நம்ம தோட்டத்துல ஒரு மல்லிகைப்பூ கிடையாதுங்க. அதே வேலையா திரியிறான்.
ஐயா, இவனை நம்பாதீங்க, இவன் வத்தி வைக்கிறவன். வர்ற கலெக்டர் எஜமான்கிட்ட எல்லாம் இவன் சொந்தம்னு சொல்லிக்குவான். சுத்த அனாதை பையன்.
ஏப்பா கினி, அப்படியா?
அதாவது சார், நம்ம மேலதிகாரிக்கு டிபின்னு தெரிஞ்ச உடனே நம்ம இருமிடணும், அதான் நம்ம பாலிசி.
ஆ, அந்த கான்ட்ராக்டர் மனோலன் கிட்ட இனிமே எந்த கான்ட்ராக்டும் கொடுக்க கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சதாசிவத் கிட்ட சொல்லுங்க. அப்புறம் அந்த பேப்பர் மில் விஷயமா சுப்பிரமணியத்தை டீல் பண்ண சொல்லுங்க. Ask D S P to contact me as soon as he comes from Delhi. ஆ, இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த மாதர் சங்க ப்ரோக்ராமை கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு நாள் நான் ஊர்ல இருக்க மாட்டேன். See you day after tomorrow. Okay madam. Father.
வாம்மா, சார்ஜ் எடுத்துட்டியா?
ம், No problem father.
வேலையெல்லாம் எப்படி இருக்கு?
இப்போ நம்ம உடனே புறப்படணும்.
எங்கம்மா, ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கா என்ன?
நான் தமிழ்நாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்ததே அந்த ஃபங்க்ஷனுக்காக தானே ஃபாதர்.
ஓஹோ,
ஆமா ஃபாதர், அவங்கள பார்க்க தான்.
நாம இதுவரைக்கும் போட்ட லெட்டருக்கெல்லாம் பதிலே இல்லையம்மா. அவளை எங்க போய் கண்டுபிடிக்கிறது சொல்லு?
எப்படியும் அவங்களை கண்டுபிடிச்ச தீரணும் father. I need them very badly.
இதுக்குதாமா அப்பவே இந்த ரூமை நான் தரமாட்டேன்னு சொன்னேன்.
அதுக்காக எங்க பர்மிஷன் இல்லாம எங்க லக்கேஜஸ் எல்லாம் தூக்கி வேற ரூம்ல வைக்கிறதா?
இப்பதாம்மா போன் வந்தது, கலெக்டர் புறப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்களா. நாங்க ரூமை கிளீன் பண்ணி வைக்க வேண்டாமா?
கலெக்டர் வேணா வேற ரூம்ல தங்கிக்கட்டுமே.
அம்மா, என் வேலைக்கு உல வச்சிடாதீங்கம்மா.
Good morning madam.
Arukkani,
Rekha, what a pleasant surprise. ஆளே மாறி போயிட்டியேடி.
நீ கூட தான் காலேஜ்ல பார்த்த மாதிரியா இருக்க. ஏண்டி கழுத, நீ தான் கலெக்டரா?
கவர்மெண்ட் லெவல்ல அப்படிதான் சொல்லிக்கிறாங்க.
Anyhow, my hearty congratulations.
Thank you. ஆ, உள்ள போய் பேசிக்கலாம்.
ம் அருக்காணி, இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ்.
தெரியுது. Can you spare some privacy for the sole college mates?
Sure.
Thank you.
என்னடி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாதியிலே அனுப்பிச்சிட்ட? உனக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அதுங்க மூஞ்சி பார்த்தாலே தெரியல, இன்ட்ரடியூஸ் வேற பண்ணணுமா?
ம் கலெக்டர் ஆனதுக்கு அப்புறமும் அதே ரிசர்ட் பேப்பர் தாண்டி இருக்க.
ஆமா, நீ படிப்ப டிஸ்கண்டினியூ பண்ணது இப்படி கண்டபடி கூத்தடிக்கதானா? உங்க அப்பா எப்படி எதுக்கெல்லாம் சம்மதிக்கிறாரு?
ம் அவர் அலோ பண்ணித்தான் ஆகணும். இல்லைன்னா அவர் கூத்தடிக்கிறதுக்கு நான் எரிஞ்சல் ஆயிடுவேனே.
அசடு மாதிரி பேசாத. இந்த மாதிரி லைஃப் எல்லாம் நம்ம ஊருக்கு சரிப்பட்டு வராது.
நோ, என்ன பொறுத்த வரைக்கும் என்னோட தியரியே வேற. பொண்ணுக்கு துரோகம் செய்யாத ஆம்பளையே கிடையாது. ஒவ்வொரு ஆம்பளைக்கும் தேவை ஒரு கூட்டாளி இல்ல, ஒரு உடம்பு, ஒரு இம்பார்ட்டன்ட் இதயம். அதை தவிர இந்த ஆம்பளைங்க அளக்கிறதெல்லாம் பொய்.
ஆமா, இப்ப நீ பழகிட்டு இருக்கியே இந்த ஆம்பளைங்க?
ஃப்ரெண்டா இருக்கிற வரைக்கும் எவனுமே ஓகே. ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டா போதும், தலைக்கு மேல ஏறி உட்காந்துருவானுங்க. ஆமா, உனக்கு எப்படி இந்த சோக்கால் கல்யாணம்?
என் கல்யாணம் எப்போ நடந்து முடிஞ்சு போச்சு.
என்னடி எனக்கு இன்விடேஷன் கூட அனுப்பல?
மனசுலயே நடந்து முடிஞ்ச கல்யாணத்துக்கு யாருக்கு பத்திரிக்கை அனுப்ப முடியும்?
ஓ, லவ் மேரேஜா?
It's more than love, more than a marriage. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே நடந்து முடிஞ்சு போச்சு.
You mean mister Raman? அவரா ஹஸ்பண்ட்? அவரை கண்டுபிடிச்சிட்டியா நீ? காலேஜ்ல இருந்து போட்ட லெட்டருக்கெல்லாம் பதிலே கிடைக்கலன்னு சொல்லுவியே.
இப்ப பதில் கிடைச்சிருக்கு.
எங்கடி இருக்காரு உன்னோட உட்பி?
ஜெயில்ல.
ஜெயிலையா? அந்த கைதியை நீ கல்யாணம் பண்ணிக்க போற?
இப்பதாண்டி நான் கலெக்டர். அன்னைக்கு நாலு வயசு இருக்கும் போதே பெத்தவங்களை பறி கொடுத்துட்டு அத்தை வீட்டுக்கு அடைக்கல போயிருந்தேன். படிப்புக்காக இல்லாம ஒருவேளை சாப்பாட்டுக்காக நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன்.
தமிழகத்தோட பொற்காலம் அது. அந்த நாள்ல பசி பட்டினா என்னன்னே தெரியாது ஜனங்களுக்கு. அப்படியாப்பட்ட காலம் அது. அடுத்த படத்தை பாப்போமா?
தேம்புல சோத்து மணி எப்ப அடிக்கும்? பசி உசுறு போகுதுல்ல, அது இந்த வாத்தியாருக்கு தெரிஞ்சா தானே. எப்பவோ சனங்க பசி இல்லாம இருந்தாங்களாம். ம்.
கழுதைங்களா, ஒழுங்கா வேலையை பாருங்க. விளையாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா ராத்திரி கஞ்சி கிடையாது. ஆமா
பாருதா, மாமா என்ன கிள்ளி வைக்குதுல.
ஆமா, சும்மா இருக்க மாட்டேன். அருக்காணி மட்டும் பள்ளிக்கூடம் போதில்ல, என்னையும் அனுப்புதானே. ஆமா, இனி போய் படிச்சுதான் பெரிய கலெக்டரா வர போறான். உன் சோட்டு பசங்க எல்லாம் சம்பாரிச்சுட்டு வரதாண்டா நியாயம். சரி சரி, வேலையை பாருங்க, நான் போய் சாணி அள்ளிட்டு வரேன்.
இந்தா தட்டு.
அருக்காணி, ஏமா மத்தியானம் பள்ளிக்கூடம் வரல?
அவ சாணி தட்டணுமுங்க.
நீ யாரப்ப?
இவ அத்தமானுங்க.
அப்படியா? இவ அப்பா அம்மா எங்க?
செத்துட்டாங்க.
இப்படி நல்லா படிக்கிற குழந்தைகள் எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு வராம இருந்தா அவ படிப்பை என்ன பாருது?
படிப்பை பாத்துக்கிட்டு இருந்தா பௌத்து கணுங்க பண்றது. ஒரு நேரம் சோறு தான் பள்ளிக்கூடத்துல போடுறாங்க, அதனாலதான் அவன் ஒரு நேரம் வரா.
இன்னொரு வேளை சாப்பாடு போட்டா மத்தியானமும் பள்ளிக்கூடம் வருவல?
அதோட எங்களுக்கு வேற என்னங்க வேணும்?
நான் சாப்பாடு போடுறேன். ஏமா அருக்காணி, அப்ப வருவியா?
மாமனுக்கு சோறு
அவனுக்கும் தான்.
வணக்கம்.
வணக்கம். உட்காருங்க உட்காருங்க ப்ளீஸ். ஆ சரி, சொல்லுங்க.
உங்க பேரை இங்கிலீஷ்ல எப்படி ஸ்பெல் பண்ணுவீங்க madam?
A R U K K A N I, Arukkani.
அருக்காணிங்கிற பேரு கொஞ்சம் வினோதமா இருக்கு.
ஏன் நல்லா இல்லையா?
நல்லா தான் இருக்கு. பட்
எங்க ஜாதியில இப்படி எல்லாம் தான் பேர் வைப்பாங்க.
தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு அரிஜன பொண்ணு இவ்வளவு சின்ன வயசுல கலெக்டரா வந்தது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு மேடம்.
Thank you.
டெல்லியில இதுக்கு முன்னால என்ன போஸ்ட்ல இருந்தீங்க?
ஹோம் மினிஸ்ட்ரியில டெபுட்டி செக்ரட்டரியா இருந்தேன்.
பல வருஷங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ், பன்னெண்டு வருஷம் பன்னெண்டு வருஷம் பிரிஞ்சு வாழ்ந்திருக்கேன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
நோ.
அப்ப கூடிய சீக்கிரத்துல உங்க கல்யாணத்தை எதிர்பார்க்கலாமா மேடம்?
ஏன் ஏன் கல்யாணத்தை பத்தி நீங்க அவசரப்படுறீங்க?
உங்க எதிர்கால கணவரை பத்தியாவது ஏதாவது சொல்ல முடியுமா?
Sorry, I don't publish my dreams.
உங்க நேட்டிவ் பிளேஸ் எது மேடம்?
கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல ஊத்துக்குளி. எனக்கு கான்ஃபரன்ஸ் டைம் ஆச்சு, நாம தான் அடிக்கடி சந்திக்க போறோமே.
என்னப்பா ஆப்ஷன் முத்துசாமி, நீ ஆபீஸுக்கு வந்திருக்க, ஆச்சரியமா இருக்க.
இன்னைக்கு புது கலெக்டர் அம்மா வர்றாங்கல்ல, தாஜா பண்ணி வச்சுக்கிட்டா பிரச்சனை இல்ல பாரு. அதான் சீக்கிரமா வந்துட்டேன். சரி வா, அப்படியே கேன்டீனுக்கு போய் காபி சாப்பிட்டு வந்துடலாம்.
சரோஜா, புது கலெக்டர் ரொம்ப ஸ்ட்ரிக்டாண்டி. அது எனக்கு முக்கியம் இல்லடி, அவங்க கட்டிட்டு வர சாரி என்ன கலருங்கிறதா எனக்கு முக்கியம்.
மிஸ்டர் மணவாளன், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்க கான்ட்ராக்டுகளுக்கு நான் பொறுப்பு. ஆனா என்ன மட்டும் கவனிச்சுக்கங்க.
ஆமையா, கவனிச்சு கவனிச்சு தான் கை புண்ணா போச்சே.
Morning madam.
வணக்கம்
வணக்கம்.
Welcome madam.
Thank you. Thank you. Thanks.
Madam, mister Sadasivam.
வணக்கம்மா.
The good old corrupted man of this collectorate. Am I correct?
Mister Muthusamy.
நமஸ்காரம்மா.
Mm. Absent Muthusamy. என் பீரியட்லாவது நீங்க பிரசன்ட் முத்துசாமிங்கிற பேர் வாங்குவீங்கன்னு நினைக்கிறேன். My colleagues, I know every one of you. நான் உங்களோட பர்சனல் ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். ஜனங்களுக்கு இந்த கலெக்டர் ஆபீஸ் தீர்த்து வைக்க வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அதே மாதிரி இந்த கலெக்டர் ஆபீஸ்லயே தீர்க்க வேண்டிய பிரச்சனைகளும் நிறைய இருக்கு. Let us hope we'll solve both the problems smoothly.
மகாஜனங்களே, நாளைக்கு நம்ம ராமனும் செபஸ்டியனும் விடுதலை ஆகி போறாங்க. அவங்களுக்கு ஒரு பிரிவு உபச்சார விழா நடத்துறோம். அதுக்கு நம்ம நாச்சிமுத்து அண்ணனை தலைமை தாங்க முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
வாங்க.
தலைவர் பேச போறாரு, எல்லாரும் கை தட்டுங்கடா. அப்புறம் எப்படி இருக்குமோ, கை தட்டுங்களா?
நண்பர்களே, பல வருஷமா நாமெல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி பழகுறோம். ஒரே மாதிரி சோறு, ஒரே மாதிரி துணிமணி, ஒரே மாதிரி இருக்கிற இடம். நம்மள ரெண்டு பேரு நம்மளை விட்டு பிரியறாங்கிறது நினைக்கும் போது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அவங்க ரெண்டு பேரையும் நம்மளெல்லாம் மறந்துட வேணாம்னு கேட்டுக்கிட்டு அங்கப்பனை ஒரு சிறப்புரை ஆற்றும்படி கேட்டுக்கிறேன்.
யார் அந்த அபசகுனம்?
ஏய், ஏன்டா டேய்? என்னைக்காவது உனக்கு ஒரு நாளைக்கு விடுதலை கிடைக்கும், அடாத.
அதுக்காக இல்ல, நீ பேச போறத நினைச்சு
பின்ன எதுக்கு? நான் ஒண்ணும் உன்னை தப்பா பேச மாட்டேன், பயப்படாத. இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கும் நாச்சிமுத்தண்ணன் அவர்களே, மூன்று தலவெட்டி முனுசாமண்ணன் அவர்களே, குற்றவாளி பெருமக்களே, நமது கண்மணிகள் நம்மளோடு தங்கப் போகும் கடைசி இரவு இது. இங்கு மணியடித்தால் சோறு, முடிமுளைத்தால் மொட்டை என்று சுகபோகமாக இருந்துவிட்டு நாளை வழியில் சென்று அரிசிக்கும் பருப்புக்கும் ஆளாய் பறக்கப் போகிறார்கள் என்று நினைக்கும் பொழுது வேதனையாக இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த ஜெயிலை இன்னும் பெரிதாக்கி நம் போன்ற ஏழை எளிய மக்களை ஏன் இங்கேயே தங்க வைக்க கூடாது என்று தோன்றுகிறது.
ஏ ராமா,
சூப்பரண்ட் ஐயா உன்னை கூப்பிடுறார்.
சொல்லி அனுப்பிச்சிருக்கேன் மேடம், இப்போ வந்துருவான். Kindly hold on for a moment. Rama, உனக்கு ஃபோன் வந்திருக்கு,
யாருங்கய்யா?
நீயே பேசுப்பா.
ம், யாருங்க பேசுறது?
பேசுங்க அத்தை.
என்ன கைப்ப என்ன பேசுற?
அவர்தான் பேசுறார், பேசுங்க.
ஏண்டா ராமன் தானா பேசுறது? ஊத்துக்குளி மொட்டை முன்னாடி மகன் ராமன் தானா?
ஆமா.
என்ற மகன் தான் பேசுறான்.
அம்மாவா?
உங்க அம்மா தான்டா.
இத்தனை வருஷமா இங்க இருக்கிறேன், செத்தனா பொழைச்சுட்டான்னு ஒரு வாட்டியாவது யாராவது வந்து பாத்தீங்களா? அம்மா, இப்ப நீ எங்க இருந்துமா பேசுற?
எல்லாம் அருக்காணி தயவு தான்டா.
அருக்காணி, அருக்காணி வீட்டுல. ஆமா, இப்ப நீ அருக்காணி வீட்டுல இருக்கிற?
அவதான் என்னை கூட்டி வந்து ஒன்று கூட பேச வச்சிருக்கிறான்.
இப்ப அருக்காணி எப்படி இருக்கா?
அடேங்கப்பா, அவ அவ நீதான் நாளைக்கு விடுதலை ஆகி வரப்போறியே, நாங்க வந்து உன்னை கூட்டியாரோம். நீயே வந்து எல்லாத்தையும் நேர்ல பாத்துக்கோ. அவ இங்கதான் பக்கத்துலதான் இருக்கா, நீயே அவகிட்ட பேசு. இந்த அருக்காணி பேசு. ஹலோ ராமா,
அம்மா,
ராமா.
கொடுங்க சார்.
ரெண்டரை பையங்க.
உள்ள கொண்டு போய் வைக்கத்தான் கொடுப்பா.
வேமா அருக்காணி
இந்த வீட்டுல தான்டா இருக்கா.
வீடு எப்படி இருக்கிறாமா?
எங்க மொத்த ஜெயிலோட பெருசா இருக்குதுங்க.
கலெக்டர் வீடுன்னா சும்மாவா?
யாருங்க கலெக்டர்?
உன் அருக்காணி தான்ப்பா.
No, no, Mister Arun Prasad. I call your activity as the most indifferent one.
Madam,
I don't need any of your explanations. You see, I need better results. I mean, better.
அப்படின்னா
இங்கிலீஷ்ல பெட்டர்னா எவ்வளவு மேல்னு அர்த்தம்.
பெட்டர் உள்ள பேசுறது
அருக்காணி.
அருக்காணிங்களா?
வேண்ட கைப்பையா உனக்கு இப்படி வேக்குது? வா உள்ள வா.
பாப்பா.
வாங்க.
இதுதான்ப்பா உன் மாமா மக அருக்காணி.
பார்க்க வந்த மச்சாந்தா பரிசம் போட வந்தாங்க, நாளும் கூட பார்த்தாங்க, மாலை கட்டி போட்டாங்க. வாழையக்கா கொண்டையிலே ஒரு கூட தாளம்பூ தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்காடு. பார்க்க வந்த மச்சாந்தா பரிசம் போட வந்தாங்க, நாளும் கூட பார்த்தாங்க.
வேண்டாம் கைப்பையா அழுகிற. இப்ப அவ எந்தடா சொல்லிட்டா?
பிளீஸ் அழாதப்பா. நீ ஏன் அழுதா இப்படி?
நான் இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுங்களா?
கிறுக்கு பையல.
அம்மா, நீங்க ராமனை கூட்டிட்டு போய் இந்த பாரு, நீ போய் குளிச்சுட்டு சாப்பிடு, அப்புறமா பேசிக்கலாம். ம், போ.
வா.
அருக்காணி.
Father,
ஏமா
என்னென்னமோ பேசணும்னு
சொல்லுமா, சொல்லு.
இந்த மாதிரி சமயத்துல என்ன?
I know, I know. நீ ஆபீஸ் புறப்பட்டு போ.
என்ற ஒரே மகனை மறுக்கால பார்க்காம போயிருவனு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னடா இது இப்படி சிக்கேறி போயிருக்குது? அத்தா பெரிய ஜெயில துளியுண்டு என்னைக்கும் சீக்காய்க்குமா பஞ்சம்?
குடுக்குறாங்க குடுக்குறாங்க, என்ன இருந்தாலும் நீ சொஞ்சு தேய்ச்சி விடாம இருக்குமா?
பயல.
ஏமா இத்தனை வருஷமா சோத்துக்கு ஜாத்துக்கு என்ன பண்ண?
எப்படியோ அரை வயிறும் காவயிறுமா காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அட குமி, சீக்கா கால்ல பண்ற போது.
இதுகளுக்கு வந்த வாழ்வை பாத்தியாடா. செல்லக்கா, கலெக்டர் அம்மாவும் உங்க கூட தான் இருந்தாங்களா?
இவனுக்கு சொந்த தாய் மாமா மகன் வேற எங்க இருப்பா? அவ பள்ளிக்கூடத்துல போய் படிச்சுட்டு வருவா, இவன் மாடு மேய்ச்சிட்டு வருவான். பொழுதோட ரெண்டு பேரும் படக்கால உட்காந்து சாடி தட்டுவாங்க. இந்தா சாப்பிடு சாமி.
சாரு இத்தனை நாளா எங்க இருந்தாப்ல? சாப்பிட்டே சொல்லுங்க.
ஜெயில்ல.
பாதுகாப்பான இடத்துல இருந்து தான் வந்திருக்காரு.
புரியல் நிறையவே வச்சுக்கோங்க.
ஆமா, ஜெயிலுக்கு எதுக்கு போனாப்ல?
எங்க ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் பேசக்கூடாத வார்த்தை பேசிட்டான். கடப்பாரை எடுத்து ஒரே ஏத்து, நாக்கு வெளி தள்ளி போச்சு. எங்கம்மா வீட காணோம்? வேணுங்க ஐயா, இத்தான கப்பு
அருக்காணி படிச்சப்போ கிடைச்ச பெருமைப்பா.
ஆனாலும் இந்த பிள்ளைக்கு இத்தனை ஆர்வம் ஆகாது, கரிசனமும் ஆகாது.
வாஸ்து வந்த.
சென்னை வானொலி நிலையம் ஒரு முக்கிய அறிவிப்பு. நாளை இரவு ஒன்பதரை மணிக்கு இதே அலைவரிசையில் மாவட்டத்தின் புதிய கலெக்டராக பொறுப்பேற்றிருக்கும் செல்வி அருக்காணி ஐஏஎஸ் அவர்கள் the new role of women in the national development என்ற தலைப்பில் ஆங்கிலத்தில் உரையாற்றுவார்கள். அடுத்த நிகழ்ச்சி சில நொடிகளில் தொடரும்.